எல்லா யூனிஃபார்ம் இங்கே.
ஒரு பர்ச்சேஸிற்கும் நிச்சய பரிசு. ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணை மற்றும் ரங்கநாதன் தெரு, டி நகர்.
கலந்தாய்வு கூட்டம் இதுவரை ஒவ்வொரு மண்டலங்களிலும் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் இன்று மண்டலம் 9இல் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்களும், மதிப்புக்குரிய ஆணையர் அவர்களும், மதிப்புக்குரிய இந்த சட்டமன்ற உறுப்பினர்களும், நிலைக்குழு மெம்பர் பணிகள் அவர்களும், மண்டல குழு தலைவர்களும், மாமன்ற உறுப்பினர்களும் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளும் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கு பெற்றனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் அவங்கவுங்க டிவிஷனில் இருக்க குறைகளை, தேவைகளை வந்து இந்த இடத்துல சொன்னாங்க. ஜோனல் ஆஃபீஸர் வந்து இந்த ஜோனில் என்னென்ன அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து பிபிடி மூலயமா தெரிவித்தாங்க. மெயினாக வந்து இந்த singara chennai 2.0 projects மூலயமா ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின்ஸ் ஒர்க் இந்த இடத்துல நடைபெற்றிருக்குது. இது 184.67 கோடி அளவில் இந்த singara chennai 2.0 project நடக்குது. மற்றும் 20 கிலோமீட்டர் லென்த்தில் வந்து 70 கோடி ஃபேஸ் 2ல் வந்து இந்த ப்ராஜெக்ட் நடக்குது. மொத்தமாக வந்து 254 கோடியில் வந்து singara chennai ப்ராஜெக்ட்ஸில் வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. மற்றும் ரூபாய் 291 புள்ளி கோடி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்பேஸ் பேக்கேஜ் மூலியமாகவும் ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின்ஸ் இந்த ஒர்க்கில் நடந்துகிட்ருக்கு. இதை பற்றின கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர்கள் அவங்கவுங்க டிவிஷனில் வந்து இந்த ஸ்ட்ராம் வாட்டர் ஒர்க்ஸ் பற்றினதாக சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து அவங்க டிவிஷனில் இந்தந்த தெருக்களில் வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ஒர்க் வந்து விடப்பட்டிருக்கு, அந்த இடத்துல எங்களுக்கு மேற்கொண்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு தெரிவித்தாங்க. அடுத்து வர பேக்கேஜில் வந்து அந்தந்த ஸ்ட்ரீட்ஸை இன்க்ளூட் பண்ண சொல்லியிருக்கோம் நாங்கள்.
ஜோன்ஸ் ரோடு சப்வே இருக்கு, ரயில்வே அந்த பக்கம் வந்து அந்த பஜார் ரோட்லேருந்து வந்து சப்வே இறங்கி போகிற இடத்துல சுத்திகரிப்பு இல்லாமல் இருக்கு. நிறைய பேர் வந்து அதில் ஜோன்ஸ் ரோடு
எங்க
ரயில்வே பாலம் இறங்கி வருவாங்க, ரயில்வே பாலம் சைதாப்பேட்டை ரயில்வே பாலம் இறங்கி வர இடத்துல சுத்திகரிப்பு இல்லாமல் இருக்கு, குப்பை மேடாக இருக்கு, தண்ணி வந்து ஸ்டெப்ஸில் வந்து தண்ணி இருந்து சரியாக போகாமல் இருக்கு, குப்பையாகவும் இருக்குது. அதை க்ளீன் பண்ண மாதிரியே தெரியல, யாரும் க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க.
அதை பற்றி நாங்கள் ஆய்வு செய்து அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
எல்லா யூனிஃபார்ம் இங்கே.
ஒரு பர்ச்சேஸிற்கும் நிச்சய பரிசு. ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணை மற்றும் ரங்கநாதன் தெரு, டி நகர்.